Glad to join.
எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI Dharma TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாரு பாருங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனை தேடணும். முதல்ல கடவுளை தேடி அட்ரஸ் கிடைக்காது. அதனாலதான் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த போது. ஏய், கடவுளை தேடி காடு மலை எல்லாம் சுத்தி செத்துவன் எவ்வளோடான்னா எண்ணிக்கையும் இல்லடா அப்படின்னு. சரிப்பா, இப்படி தேடி திரிஞ்சேன் கிடைக்கல. அப்ப கிடைக்கிறதுக்கு என்ன வழி? அங்க வாடா அப்படின்னா என் காலாண்டு வந்து உட்காந்து சொல்லித்தரேன் அப்படின்னா சொல்லி கொடுக்குறான். எப்படி? உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த பாதம் அம்மை பாதம். டேய், உனக்குள்ள கடவுளை தேடி கண்டுபிடிச்சிட்டு அவனோட கலந்துடுறாங்க. அதானே கடவுள் வழிபாடு. அதை விட்டு போட்டு இதை சொல்லித்தரேன் அதை சொல்லித்தரேன் ஏமாத்தின்னு சொல்லித்தர்றது. சொல்லி கொடுத்தா ஒண்ணு முழுசா நீ தெரிஞ்சுக்கணும், அப்புறம் சொல்லிக் கொடு. உனக்கே எதுவும் தெரியாது, நீ என்னத்தை போய் சொல்லிக் கொடு? அது ஏமாத்துற மாதிரி ஆயிடும். அது மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் உன்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்கள கரையேற்றத்துக்கு உன்னை இழந்து கரையேற்று, அதுதான் ஆன்மீகம், அதுதான் ஞானம். நீ சொகுசா இருந்துக்குன்னு அவன் எக்கன்னா கெட்டு போட்டேன்னு போறது ஆன்மீகம் கிடையாது, அது ஞானமும் கிடையாது. அதனாலதான் சொன்னான், யாரா எல்லாரும் சாவறான், எல்லாரும் பிறக்கிறான்டா. நேற்று கூட ஒரு கேள்வி கேட்டேன், செத்து போறோம் நம்ம திருப்பி எப்படி சாமி போறப்போன்னு.
ம்.
ஏடா ஒரு வேப்ப மரம் இருந்தது, ஒரு கொட்டை வந்தா தான் முளைக்கும், அங்க வேப்பம் கொட்டையே இல்லை முளைக்குமா வேப்ப மரம்?
முளைக்காது.
அது மாதிரி நீ முதல்ல இருந்ததால் தாண்டா இப்பவும் இருக்கிற, இப்போ இருக்கிற, எப்பவுமே இருக்க போற, இங்கேயே ஊர் சுத்தின்னு போற. ஆனா நான் இங்க சுத்த மாட்டேன், அங்க இருப்பேன்.
தூரத்துல உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன் உன்னை. அது மாதிரி நீ என் கூட வர முயற்சி பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி தெய்வீகத்தை காட்டி கொடு. ஒரு குருன்னா அவன் தான் குரு, அவனை அழிச்சுக்கணும், சீடனை உருவாக்கணும், அவன் தான் உண்மையான குரு. தான் சொகுசா கொழு கொழுன்னு வளரணும், சீடை குட்டி சோறா போட்டன்ற குரு கிடையாது அவன்.
சக்கரத்தால் உடம்பு இயங்குகிறது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அப்படின்னா உடம்பு வந்து ஒரு இயந்திரம் தானே சாமி? உடம்பு ஒரு இயந்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மந்திரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எந்திரம் தான். எந்திரம்னா ரெண்டு வகைப்படும். இந்த தகுட்டுக்கு எந்திரம்னு ஒரு பேர் உண்டு, மன இயக்கத்துக்கு எந்திரம்னு ஒரு பேர் உண்டு.
ம்,
இந்த மனம் தொடர்ச்சியா இயங்கிட்டுச்சுன்னா அது எந்திரம், விட்டு விட்டு இயங்குச்சுன்னா மனம். அப்போ இந்த உடல் முழுக்கவே எந்திரம் தான். எந்திரமா இல்லைன்னு சொன்னா மார்ல கிளம்புற ரத்தம் அல்ல உடைய அடிங்காலுக்கு வராது, மார்ல உருவாகி பிரஷர் தள்ளுற ரத்தம் மூளைக்கு போகாது. அப்போ இதெல்லாம் செயல் இருந்து போயிடும். அப்போ இது என் இயந்திரமா இருந்து ஏங்குற வரைக்கும் தான் ஏங்கிக்கின்னு இருக்கும். அது இந்த ஏக்கமும் ஏங்குறதும் இருக்கிறதுக்குள்ள இறைவனை புடிச்சுக்கணும். அதுதான் முழு மனிதனுடைய வாழ்வு. அதனால வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஐயா பிறந்தது நீ நிஜம்பா, பொய்ன்னு சொல்ல முடியுமா உன்னால? நீ பிறந்துட்டு இல்லைங்க பிறப்பெல்லாம் பொய்ங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
சாவறத பொய்ன்னு சொல்ல முடியுமா? உங்க அப்பா செத்தாரு, உங்க ஆயா செத்தது, உங்க தாத்தா செத்தாரு, எல்லாம் செத்து போட்டாரு, பொய்ன்னு சொல்ல முடியாது. வாழறதும் நிஜம் இல்லை. அதனால சொல்றாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமேனார். பிறந்தது நீ நிஜண்டா, போக போறதும் நிஜண்டா, நடுவுல இறைவனை பிடிக்கலன்னா வெக்கப்படுகிட்ட நெருப்பு காட்டின கதையை செய்ய மாண்டு போடுவிடான்றார். ஆனா நம்மால் என்ன சொல்லிக்கிறான், ஏறப்பள்ளி ஏறு, எங்கன்னா மேல போய் வெடிக்குமா எரியுமா அப்படின்னு கேட்டுன்னு ஏறு, இது பாதுகாப்பு, வருமுன் காவாதவன். ஒரு பஸ்ல ஏறினா டிரைவர், சாமி எங்கன்னா கவுத்துடியோ சாமின்னு கேட்டுன்னு ஏறுவியா? ஆனா ஏறின ஒரு கவுத்துட்டாங்க என்ன பண்ணுவ? இதெல்லாம் வருமுன் காவாதல, மரணம் வர்றதுக்கு முன்ன உன்னை காப்பாத்தின்னு கடவுளாண்ட போடான்றான் வள்ளுவன். இது புரியல, புரிஞ்சுக்கவும் சக்தி இல்லை. கடவுள் எதுல இருக்கிறான்? செக்ஸ்ல இருக்கிறாயா. செக்ஸ் நாய் மாதிரி நடுவோட்டுக்கு போயிடக்கூடாது. கடவுள் எதுல இருக்கிறான் அப்படின்னா விந்துல இருக்கிறான். கடவுள் எதுல இருக்கிறான்னா உன்னுடைய ஏக்கத்துல இருக்கிறான். உலகம் எதுல இருக்குதுன்னா விந்துல இருக்குது. ஏக்கம் எதுலன்னா விந்துனுடைய ஏக்கத்துல இருக்கிறான். இதை ரொம்ப அழகாக அகஸ்தியர் சொல்றார். விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயினர். விந்து விந்து விந்துன்னு பேசுறீங்களாடா, இன்னும் புள்ள பெத்துக்கிறதுக்கா விந்து? கடவுளை அடையத்துக்கு அந்த விந்து தான்டா. அதை டேஸ்ட் பண்ணி பாரு, அதுல எத்தனை சுவைகள் இருக்கு. ரத்தத்தை தொட்டீங்கன்னா ஒரு சுவை, யூரினை தொட்டீங்கன்னா ஒரு சுவை, எதை தொட்டாலும் ஒரு சுவை, விந்தை தொட்டீங்கன்னா அஞ்சு சுவை.
அஞ்சு பஞ்சபூதங்கள் அதுக்குள்ள இருக்குதுடா. அஞ்சு பஞ்சபூதங்கள் எங்க சேர்ந்து நீ மனிதன்டா. அஞ்சு பஞ்சபூதங்கள் எப்ப ஒன்னா சேர்க்கிற நீ கடவுள்றான். இப்படி கடவுளுடைய வழிபாட்டை சொல்லி கொடுறான்னா பணம் பறிக்கிறதுக்கு வழிபாட்டை சொல்லி கொடுத்தவங்க கடவுள் வழிபாடு. நமக்கு ஏன் சாமி அது? அப்படி இல்லை. மனம் உருகி ஒரு சீடன், உண்மையான சீடன் வந்துட்டா, நான் பல முறை சொல்லிக்கிறேன், எல்லாரும் என்ன குருன்றாங்க, நான் எல்லாரையும் சீடரா ஏத்துக்கிறது இல்லைன்னு. ஏன்னா பார்க்கும்போது ஒரு சைடு ஒரே இடம் குரு போறான் பார் சோம்பேறி பையன் அப்படின்னு அப்படின்னு போய். அதனால நான் எல்லாம் என்ன எவன் நம்புறானோ அவங்களுக்கு கடவுள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். அது எப்படி கதை தெரியுமா? எப்படி தெரியுமா? எப்படின்னு தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
ஆஹ் அப்படின்னு கேட்காது கம்மன் உட்காந்தா நானா பைத்தியமா எனக்கு நானா சொல்லின்னு இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, நீ நேரா போய் பார்க்க முடியுமா முதலமைச்சரை?
ம். முடியாது.
ஏன் முடியாது? நீ மனுஷன் தானே, போய் பார்க்க முடியலமா?
அதுக்கு அதுக்கு ஆமா.
ஓதிப்பான். அப்ப நீ என்ன பண்ணணும்னா முதல்ல வட்ட செயலாளரை பிடிக்கணும். சாமி நான் முதலமைச்சருக்கு உதவி தேவை, முதலமைச்சரை பார்க்கணும் சாமி. வட்ட செயலாளர் நேரம் இட்டு போக முடியாது, அவரை ஓதிப்பான். அவர் பகுதி செயலாளர்கிட்ட இட்டு போவார். அவர்கிட்ட சொல்லணும், என்னப்பா விஷயம்? இந்த மாதிரி சாமி எனக்கு சில வேலைகள்லாம் இருக்குது, முதலமைச்சரை பார்த்தா தான் நடக்கும், அவர் பார்க்கணும். சரி, அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட இட்டு போவார், மாவட்ட செயலாளரும் முதலமைச்சர்கிட்ட இட்டு போவார். இல்ல அது மாதிரி அம்மா வந்து வட்ட செயலாளர் மாதிரி, அப்பா வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி, குரு வந்து இது அப்பா வந்து பகுதி செயலாளர் மாதிரி, குரு வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி, கடவுள் வந்து முதலமைச்சர் மாதிரி வச்சுக்கோ.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஆத்மா வணக்கங்கள்.